குவைத்திலிருந்து ஷமீமா என்ற நேயர் ஒரு சந்தேகத்தை கேட்டிருக்கிறார். உன் அப்பா என்ன செய்கிறார்? உன் அப்பா என்ன தொழில் செய்கிறார்? இவற்றை ஆங்கிலத்தில் எப்படி சொல்வது என்று கேட்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில் அந்த கேள்விகளுக்கு மாத்திரமல்ல, இது போன்ற மற்றும் சில கேள்விகளுக்கு ஆங்கிலத்தில் எப்படி நாம் அந்த கேள்விகளை கேட்க வேண்டும் என்பதை பற்றி நான் விளக்கி சொல்லியிருக்கிறேன். முதல் வாக்கியத்தை பாருங்கள். What is your father doing? உன் அப்பா என்ன செய்கிறார்? உன் அப்பா என்ன செய்கிறார் அல்லது என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை குறிக்க what is your father doing என்று கேட்கலாம். உன் அப்பா என்ன தொழில் செய்கிறார்? உன் அப்பா என்ன வேலை செய்கிறார்? இப்படி கேள்வி கேட்க what is your father என்று கேட்க வேண்டும். What is your father அப்படின்னா my father is a clerk, அவர் ஒரு குமாஸ்தா வேலை செய்கிறார். My father is a teacher, என்னுடைய அப்பா ஒரு ஆசிரியராக இருக்கிறார். இப்படி பதில் சொல்லலாம். What is your father doing என்றால் உன்னுடைய அப்பா என்ன செய்து கொண்டிருக்கிறார், அதாவது இப்போது என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார், என்ன செயலை செய்து கொண்டிருக்கிறார் என்ற அர்த்தம். What is your father என்றால் உன் அப்பா என்ன தொழில் செய்கிறார் அல்லது என்ன வேலை செய்கிறார் என்று அர்த்தம். இதை what does your father do என்றும் கேட்கலாம். What does your father do அப்படின்னாலும் உன் அப்பா என்ன தொழில் செய்கிறார். ஆனால் சுலபமாக சுருக்கமாக என்ன கேட்குறாங்க? What is your father என்று கேட்கிறார்கள். அதுபோல் ஒருவரை what are you என்று கேட்டால் நீங்கள் என்ன தொழில் அல்லது வேலை செய்கிறீர்கள் என்பது பொருள். What are you என்று. இது ஆங்கிலத்தை புதிதாக கற்றுக்கொள்பவர்களுக்கு வித்தியாசமாக இருக்கிறது. இப்படி கேட்கலாமா, what are யூன்னு கேட்கலாமா என்று சொல்லி அது சரியான ஒரு கேள்வி. நீங்கள் என்ன தொழில் செய்கிறீர்கள் அல்லது what to you two என்றும் கேட்கலாம். What to you two என்று கேட்டாலும் நீங்கள் என்ன தொழில் செய்கிறீர்கள் அல்லது என்ன வேலை செய்கிறீர்கள் என்பது பொருள்.
அடுத்த கேள்வி வாக்கியம், what is he? அவர் என்ன தொழில் செய்கிறார்? ஒருவரை பற்றி கேட்க வேண்டும் என்று சொன்னால் அவர் என்ன தொழில் செய்கிறார், அவர் என்ன வேலை செய்கிறார் என்று கேட்க வேண்டுமானால் what is he என்று கேட்கலாம். What does he do என்றும் கேட்கலாம். அதே அர்த்தத்தில் அவர் என்ன தொழில் அல்லது வேலை செய்கிறார் என்று கேட்க what does he do என்று கேட்கலாம். அதுபோல் பெண்ணாக இருந்தால் what is she என்று கேட்கலாம். அவர்கள் என்ன தொழில் அல்லது வேலை செய்கிறார், அல்லது what does she do என்றும் கேட்கலாம். அதுபோல் ஒருவரை சுட்டிக்காட்டி அவர் யார் என்று நாம் தமிழில் கேட்கிறோம். ஒரு விருந்துக்கு வந்திருக்கும் ஒரு நபரை காட்டி who is he என்று கேட்கிறார்கள். அப்படி கேட்கும்போது அவர் என்னுடைய உறவினர் என்று பதில் சொல்கிறோம். He is my relative என்று நமக்கு பதில் கிடைக்கிறது. ஒரு நபரை சுட்டி காட்டி அது யாருங்க, அவர் யார் என்று கேட்பதற்கு who is he என்று கேட்கலாம். பெண்ணாக இருந்தால் who is she என்று கேட்கலாம். அதற்கு பதில் she is my sister என்று பதில் தருகிறார்கள். அல்லது she is my relative, அந்த அவர்கள் அந்த பெண்மணி என்னுடைய உறவினர் என்று சொல்லுகிறார்கள். இதெல்லாம் ஹூ என்று சொல்லி கேட்கலாம். ஆனால் what is he என்று கேட்டால் என்ன அர்த்தம்? அவர் என்ன தொழில் செய்கிறார் என்று அர்த்தம். அவர் என்ன தொழில் செய்கிறார் அல்லது வேலை செய்கிறார். Who is he என்றால் என்ன அர்த்தம்? அவர் யார், அவர் என்ன உறவு உங்களுக்கு என்பது போன்ற அர்த்தத்தை தருகிறது. What is he என்று சொன்னால் அவர் என்ன தொழில் செய்கிறார் என்று என்பது பொருள். அதுபோல ஒரு நபர் தூரத்தில் இருக்கிறார், அவரை சுட்டி காட்டும்போது who is he என்பது மாத்திரமல்ல, who is that என்றும் கேட்கலாம். Who is that, அவர் யாரு? ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம் தட்டுன்றது பொருளை தானே குறிக்கும் என்று சொல்லி. மனிதர்களை நம்ம சுட்டி காட்டுவதற்கு தட் என்ற வார்த்தையை பயன்படுத்தலாம். Who is that? He is my brother, அவர் என்னுடைய சகோதரர் என்று சொல்லலாம். He is my relative என்று சொன்னால் அவர் என்னுடைய சொந்தக்காரர். He is my brother, அவர் என்னுடைய சகோதரர். அதுபோல் ஒரு ஃபோட்டோ ஆல்பத்தை காட்டிக்கொண்டு இது யார் என்று கேட்கிறோம். ஒருவரை சுட்டி காட்டி இது யார் என்று சொல்லி ஆங்கிலத்தில் என்ன கேட்கிறார்கள்? Who is this, இது யாரு என்று ஆங்கிலத்தில் who is this என்று கேட்கிறார்கள். அதற்கும் இது போன்ற பதில் தான் வரும். He is my brother என்று சொல்லி அது போன்ற பதில் நமக்கு கிடைக்கும்.
அடுத்தது, ஒரு நபர் யாரோ ஒருவர் கதவை தட்டி கொண்டிருக்கிறார். யார் அது அப்படின்னு சொல்லி நம்ம தமிழில் கேட்குறோம். ஆங்கிலத்தில் who is it என்று கேட்கலாம். சொல்லப்பட்ட காரியங்களை நீங்கள் மீண்டும் நினைத்து கொள்ளுங்கள். உங்கள் அப்பா என்ன செய்கிறார் அப்படின்னா what is your father doing. அவர் என்ன தொழில் செய்கிறார், என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார், what is your father அல்லது what does your father do என்றும் கேட்கலாம். நீ என்ன தொழில் செய்கிறாய் என்று கேட்க what are you என்று கேட்கலாம். அல்லது what do you two என்றும் கேட்கலாம். அவர் என்ன வேலை செய்கிறார், ஒரு நபரை காட்டி அவர் என்ன வேலை செய்கிறார், ஒருவரை பற்றி அல்லது குறிப்பிட்டு பேசும்போது அவர் என்ன செய்கிறார், என்ன தொழில் செய்கிறார் என்று கேட்க what is he அல்லது what does he do என்றும் கேட்கலாம். அதுபோல் ஒரு பெண்மணி என்ன வேலை செய்கிறார் என்று கேட்க அல்லது என்ன தொழில் செய்கிறாள் என்ப என்று கேட்க what does she do என்று கேட்கலாம். ஒரு நபரை சுட்டி காட்டி அவர் யார் என்று கேட்க who is he என்று கேட்கலாம். Who is she என்று கேட்டால் அவர்கள் யார், ஒரு பெண்மணியை சுட்டிக்காட்டி அவர்கள் யார் என்று கேட்கலாம். இதெல்லாம் உறவு முறையை பற்றி கேட்கிற கேள்விகள். சகோதரரா, நண்பரா என்று கேட்பது. அதுபோல் who is that என்று ஒரு நபரை சுட்டிக்காட்டி கேட்கலாம். Who is this என்று சொல்லி புகைப்படத்தில் இருக்கும் நபரை சுட்டிக்காட்டி கேட்கலாம். Who is it என்று கேட்டால் ஒரு நபர் நமக்கு தெரியவில்லை, யாரோ கதவை தட்டி கொண்டிருக்கிறார், யார் அது என்று கேட்பதற்கு who is it என்று கேட்கலாம். இந்த வாக்கியங்கள் அடிக்கடி பயன்படுத்தப்படுகின்றன. இதெல்லாம் தெரியவில்லை என்று சொன்னால் சரியாக ஆங்கிலம் பேச முடியாது. இது போன்ற உரையாடல்களை நாம் சரியாக செய்ய முடியாது. எனவே இவற்றிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். கூடுமானால் இந்த காணொளியை நீங்கள் மீண்டும் திருப்பி போட்டு பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மீண்டுமாக போட்டு பாருங்கள். ரத்னா கல்வி நிலையத்தினுடைய சார்பில் எட்வின் ராஜமாணிக்கம். நன்றி, வணக்கம்.